வணக்கம். செய்திகள் வாசிப்பது மீனாட்சி செல்வராஜ். சூலூர் KMCH மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் புதிய அதிநவீன மருத்துவ வசதிகள் கொண்ட சேவைகள் அறிமுகம். இந்நிகழ்வை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் துவக்கி வைத்தார். 2016ஆம் வருடம் 100 படுக்கைகள் வசதியுடன் துவங்கப்பட்ட KMCH சூலூர் மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையானது பல்வேறு மருத்துவ வசதிகளுடன் மக்களுக்கு மருத்துவ சேவைகளை அளித்து வருகிறது. தற்போது அந்த பகுதியில் முதன்முறையாக மேலும் ஒரு கூடுதல் வசதிகளாக அதிநவீன கேத்லேப், எம்ஆர்ஐ, பச்சிளம் குழந்தைகளுக்கான தீவிர சிகிச்சை பிரிவு ஆகியவை ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இவற்றின் திறப்பு விழாவானது நேற்றைய தினம் மாலை 6 மணிக்கு நடைபெற்றது. அது சமயம் மாண்புமிகு தமிழ்நாடு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியம் அவர்கள் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு கேத்லேப், எம்ஆர்ஐ, பச்சிளம் குழந்தைகளுக்கான தீவிர சிகிச்சை பிரிவு ஆகியவற்றை துவக்கி வைத்தார். KMCH மருத்துவமனை தலைவர் டாக்டர் நல்லாஜி பழனிசாமி விழாவிற்கு முன்னிலை வகித்தார். உதவி தலைவர் டாக்டர் தவமணி தேவி பழனிசாமி மற்றும் செயல் இயக்குனர் டாக்டர் அருண் பழனிசாமி ஆகியோர் சூலூர் மருத்துவமனையைச் சேர்ந்த மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் ஊழியர்கள் இதில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சூலூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் முதன் முதலாக இத்தகைய மருத்துவ வசதிகளை அறிமுகம் செய்வதில் KMCH பெருமை கொள்கிறது என்று மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் நல்லாஜி பழனிசாமி தெரிவித்தார். ஜி மீடியா செய்திகளுக்காக மீனாட்சி செல்வராஜ்.
வணக்கங்கள். இன்னைக்கு நமது அமைச்சர், அந்த ஹெல்த் மினிஸ்டர் நம்ம ஊர் சூலூர்ல வந்து சூலூர் ஹாஸ்பிட்டலில் ஒரு பெரிய ஒரு எம்ஆர்ஐ, கேத் லேபு, ஐசியூ எல்லாம் ஓப்பன் பண்ணது எங்களுக்கு மிகவும் சந்தோஷமான நிகழ்ச்சி. அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
கோவை மற்றும் ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் KMCH மருத்துவமனையின் சேவை என்பது இன்றைக்கு பகுதி மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் பயனுள்ளதாக இருக்கிறது என்பதை நாம் அனைவரும் நன்றாக அறிவோம். ஏறத்தாழ 2500க்கும் மேற்பட்ட படுக்கைகளுடன் மிக சிறப்பான மருத்துவ சேவை ஆற்றி வருகிற KMCH நிர்வாகம் சூலூர் பகுதியில் அமைந்திருக்கிற KMCH மருத்துவமனையில் ஒரு MRI எம்ஆர்ஐ ஸ்கேன் அமைப்பையும், அதேபோல் தீவிர சிகிச்சை குழந்தைகளுக்கான ஒரு பிரிவு அமைப்பையும், கேத்தலாப் என்று சொல்லக்கூடிய மாரடைப்பு நோய்களுக்கான தீர்வு என்கின்ற அந்த கேத்தலாப் அமைப்பையும் தொடங்கி வைக்கிற அந்த நிகழ்வினை நடத்தி முடித்திருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்தவரை அரசு மற்றும் தனியார் மருத்துவ நிர்வாகங்கள் மிக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிற காரணத்தினால் இந்தியாவில் மட்டுமல்ல உலக அளவில் தமிழக மருத்துவ சேவை என்பது இன்றைக்கு பாராட்டும்படியாக இருந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிற்கு இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்து மருத்துவத்திற்காக வருவது என்பதையும் கடந்து உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்தும் மருத்துவ தேவைக்காக தமிழகத்திற்கு வருகிற நிலை என்பது ஏற்பட்டிருக்கிறது. சென்னைக்கு அடுத்தாற்போல் கோவையை பொறுத்தவரை ஒரு மிகப்பெரிய அளவிலான மருத்துவ கட்டமைப்பு கோவையில் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் கோவையில் இருக்கிற மிக சிறந்த மருத்துவமனைகளில் ஒன்றாக KMCH நிர்வாகம் இன்றைக்கு பல்வேறு அதிநவீன தொழில்நுட்ப உபகரணங்களை இன்றைக்கு மருத்துவத்துறைக்கு தொடர்ச்சியாக கொண்டு வந்து இன்றைக்கு செயலாற்றிக் கொண்டிருக்கிறார். இந்த மருத்துவ நிர்வாகத்தில் ஏற்கனவே ஒரு 8 இடங்களில் கேத்லாப் என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பு மிக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. 8வதாக சூலூரில் இதை தொடங்கி வைப்பதில் நான் பெருமைப்படுகிறேன். தமிழகத்தை பொறுத்தவரை இன்றைக்கு காப்பீட்டு திட்டத்தின் கீழ் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகள் ஏறத்தாழ 1800க்கும் மேற்பட்ட மருத்துவமனைகளில் இன்றைக்கு மக்கள் பயன்பெற்று வருகிறார்கள். அதேபோல் இன்னுயிர் காப்போம் நம்மை காப்போம் 48 என்கின்ற அந்த திட்டத்தின்படியும் தமிழகத்தை பொறுத்தவரை அரசு மருத்துவமனைகள் 237லும் தனியார் மருத்துவமனைகள் 457லுமாக அந்த இன்னுயிர் காப்போம் என்கின்ற அந்த திட்டமும் தமிழ்நாட்டில் மிக சிறப்பாக பயன்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்றைக்கு காப்பீட்டு திட்டத்திலாக இருந்தாலும் சரி, இன்னுயிர் காப்போம் திட்டமாக இருந்தாலும் சரி, தமிழகத்து மக்களையும் தமிழகத்திற்கு மருத்துவ தேவை என்று நாடி வருகிற உலகின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மக்களையும் காப்பதற்குரிய மருத்துவ கட்டமைப்புகள் மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலான ஒரு வளர்ச்சியாக இன்றைக்கு KMCH மருத்துவமனையில் 3 மிகப்பெரிய மருத்துவ கட்டமைப்புகள் தொடங்கி வைக்கப்பட்டன.
இப்போ புதியதாக மருத்துவக் கல்லூரி தமிழகத்தில் எவ்வளவு துவங்க உள்ளது? இந்த
இந்த மருத்துவக் கல்லூரிகளை பொறுத்தவரை இந்தியாவிலேயே அதிக மருத்துவக் கல்லூரிகள் இருப்பது தமிழ்நாட்டில் தான். 74 மருத்துவக் கல்லூரிகள் அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகள் இருக்கிறது. அதில் 37 கல்லூரிகள் தமிழக அரசின் மருத்துவக் கல்லூரிகள் இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கிறது. இன்னமும் புதிதாக உருவாக்கப்பட்ட ஒரு 6 மாவட்டங்களில், குறிப்பாக மயிலாடுதுறை, தென்காசி, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் போன்ற மாவட்டங்களில் புதிய மருத்துவக் கல்லூரிகள் வேண்டும் என்கின்ற கோரிக்கை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் மூலம் ஒன்றிய அரசுக்கு விடுக்கப்பட்டிருக்கிறது. கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு காத்திருக்கிறேன்.
மருத்துவ காப்பீட்டு திட்டம், இப்போ முதல்வர் மருத்துவ காப்பீட்டு திட்டம் பணிகள் நடந்துட்டு இருக்கு. சில தனியார் மருத்துவமனைகள்லாம் அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்காக அரசு தான் அறிவுறுத்தல்.
எந்தெந்த மருத்துவமனைகளில் காப்பீட்டு திட்டம் செயல்படுகிறது என்கின்ற பட்டியல் அந்தந்த மருத்துவமனைகளிலேயே விளம்பரப்படுத்தப்பட்டிருக்கிறது.
அந்த மருத்துவமனைகளில் ஏதாவது குறைகள் இருந்தால் தெரிவிக்கலாம் என்று ஒரு பொதுவான எண்ணும் கூட அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை 1829 மருத்துவமனைகளில் காப்பீட்டு திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. அரசு மருத்துவமனைகளை பொறுத்தவரை 854, தனியார் மருத்துவமனைகளை பொறுத்தவரை 975. இந்த 975 மருத்துவமனைகளில் ஏதாவது புகார் இருந்தால் எப்போது வேண்டுமானாலும் தெரியும்.
சார், அதே மாதிரி கோவை அரசு மருத்துவமனை பொறுத்த வரைக்கும் இந்த மழை காலங்களில் தண்ணீர் வந்து அந்த வளாகத்துக்குள்ள தேங்குறது தொடர்ந்து புகாரா இருக்கு.
அது இப்போ அதுக்காக ஜைகா கட்டிடம் 100 கோடி ரூபாய்க்கு மேலான ஒரு கட்டிடம் கட்டும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக விரைவில் இன்னும் ஓரிரு மாத காலங்களில் அந்த பணி நிறைவுற்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்படும்.
நியூஸ்.
Audio Jungle.